பாலாஜி சக்திவேல் இவர் ஒரு ஆக்டர் அண்ட் டைரக்டர். இவர் ஆக்டராக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டைரக்டர் அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. தமிழ் சினிமாவில் மிகவும் பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்ச காதல் அப்படின்ற படத்தை டைரக்ஷன் பண்ண டைரக்டர் இவர் தான். இவர் என்னென்ன படங்கள் தமிழ் சினிமாவுக்காக டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் டைரக்டர் சங்கர் கிட்ட தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இவர் என்னென்ன படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் என்னென்ன படங்களில் நடிச்சிருக்கிறாரு அப்படின்றத பார்க்கலாம். இவர் சின்னமணி அப்படின்ற படத்தில் டாக்டராக நடிச்சிருக்கிறாரு. அசுரன் படத்தில் இன்ஸ்பெக்டராக நடிச்சிருக்கிறாரு. வானம் கொட்டட்டும் அப்படின்ற படத்தில் வேலுசாமி தேவர் அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. அடுத்த மகான் அப்படின்ற படத்தில் சூசையப்பன் அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. அடுத்த பொன்னியின் செல்வன் பார்ட் 1ல வணங்காமுடியர் அப்படின்ற ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. அடுத்த சர்தார் அப்படின்ற படத்தில் சிதம்பரம் அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு.
இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.